உள்ளே போட்டாச்சு.
சித்தப்பா காப்பி கொடுக்குறியா?
வேண்டான்ட்டார்.
ஏன்
நான் இப்போ தான் கூட கொடுத்துட்டு வந்தேன்.
இதுங்க நீ வாரு, நான் காசு கொடுத்துட்டேன். அதனால
காப்பி குடிக்க அதை குடிக்கணும் பச விட்டுறாங்க.
ஆமாம்.
நான்
பஸ்ஸை விட்டா ஆட்டோவில் போவோம்.
அது எதுக்கு அவனுக்கு 100 ரூபாய் பசங்க
ம் 10 ரூபா தான்.
5 மணிக்கு அங்கே எதுக்கு வாரேன் அண்ணி?
ஆ
5 மணிக்கு எதுக்கு வாரேன்? இது என்ன இது காஞ்சி வச்சு எப்படி இது சைடாக காஞ்சி இருக்கு சித்தப்பா.
மூடி அவ குடிச்சிக்கிட்டு இருக்கா.
உரம் அதில் நிறைய பட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை
இந்த
இல்லை, களை வெட்டியால செடி பிடுங்கிருப்போம்.
பிடுங்கி நட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம், பிடுங்கி நட்டது
அங்கிட்டு நீங்கள் தானே நட்டுனீங்க.
பிடுங்கி நட்டினது
இல்லை புடுங்கலாம் நட்டல, அது நல்லா தான் இருக்க நீ.
அதோடு நீங்கள் தானே வெட்டினீங்க.
இல்லை சித்தப்பா, புடுங்கலாம் நட்டல, நல்லா தான் இருக்கு. செடி நல்லா இருக்கு, ஆனால் கறி போய்
அது தூர் இருந்துச்சுன்னா இப்போ நல்லா இது பண்ணிக்கிறோம்.
தூரு நல்ல ஆழமாக இருந்துச்சுன்னா வந்துடும்.
இல்லை காப்பி இல்லைன்னா விடு.
இந்த இருக்குது காப்பி இருக்குது.
கிளாஸு
கிளாஸ் உள்ள கிடக்கும், நிறைய கிடக்கும்.
எல்லாம் உள்ளே போட்டது தான்.
உட்காந்துலாம் குடிச்சோம்னா நேரம் ஆயிரும். செல்லை எடுத்துருங்க, செல்லை மட்டும் என் கையில் கொடுத்துருங்க.
இந்தா இருக்கு
சொல்லுங்க
உன் பர்சும் செல்லு. இந்தா.
அம்மா, பரிசில் அவ்வளோ இருக்கு, எதுவும் இருக்கு. ஆட்டோவில் வரப்போ சரியாக போச்சு அண்ணி. வந்து யோசனை சின்ன காற்று
இல்லைன்னா இன்னும் கிடக்கும் அரை பிஞ்ச.
இந்த அண்ணி மூடுங்க.
அந்த பிள்ளை நம்ம பார்த்தாலே பிடுங்கி விடுவோம் போய் தான் பிடுங்கிட்டாங்க.
ஆமாம், நேற்று வேறு பிடிங்கிறது, இன்னைக்கு பிடிக்கிறது, நேற்று நிறையா பிடிங்கிறது.
இருக்க மூடிடுங்க.
சரி, அந்த பக்கம் எல்லா புல்லும் பிடுங்கிட்டேன் நான்.
கேட்டாங்களா வேலைக்கு? ஆ
நாளைக்கு வேணான்ட்டு. ம் கொஞ்சம் தான் கிடக்கு சித்தப்பா.
ஆ,
அது நம்ம காயிட்டு பிடிங்கிக்கலாம்.
அதான் மழை வச்சாலும் அப்புறம் வார நேரம் போகிற நேரம்
ஆமாம் பிடிங்கிக்கலாம்.
எத்தனை போல
கைட்டெல்லாம் பிடுங்கியாச்சு, பில்லு பூரா பிடுங்கியாச்சுமா.
ஆமாம் அந்த அடியில் இருக்குதா அதை ஒரு செதுக்கி எடுத்துட்டு வா.
இந்த சின்ன செடி மிளகா நான் ஆமாம் எடுத்தாரு.
காட்டு மிளகு செடி கிடக்கு.
என்ன எடுத்து வந்தேன்னா அதையும் அந்த
வளர்ந்த புள்ள பூரா நான் நட்டம் நின்னதெல்லாம் பிடுங்கிட்டு அந்த இதுலேயும் போய்
பிடுங்கிச்சு.
பில்லு
பிடுங்கிட்டாங்க.
அங்கேயும் அண்ணி கொஞ்சம் நெருக்கி பிடுங்கிட்டோம்.
புல்லாம் பிடுங்கியாச்சு. இந்த மிளகு செடி மாதிரி இருக்கிறதையும் நெருக்கிட்டோம் நாங்கள் கொஞ்சம். அந்த அந்த சைடில் தான் கிடக்கு. அதை அப்படியே போட்டு
அதாக்கா நாளைக்கு ஒரு கலாத்தி எடுத்துகிட்டு வந்தா செதுக்கி விட்டுறலாம்.
அந்த சைடு செடி நல்லா இருக்குக்கா. ஏக்கா அங்கண்ணே
நீங்கள் என்னைக்கு வர்ற பறையா?
நாளைக்கு யார் வர? அவங்க ரெஸ்ட் எடுக்கணுங்க. ரெண்டு நாள் போரு, அவங்களும் ரெண்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு.
சரி
அது பிடிங்கிடலாம், கொஞ்சம் வளர்ந்தா தான் பிடுங்க நல்லாயிருக்கும்.
அது அந்த காட்டு மிளகு செடி அங்கே ஓடி நாற்றா கிடக்கு.
ஆ, அதுதான் கிடக்கு.
கிடக்கு என்ன சித்தப்பா? சரி அண்ணியே நான் அவனை தூக்குறேன்.
ம்
இந்த தொட்டில் உரி சுற்றி பைக்கில் வச்சுருங்க.
ம்
ம் வேறு நல்லா தூங்குறான். காற்றுக்கு அழகா தூங்குறாரு. அமுசுக்குட்டி தூங்குறாரு. தங்க பிள்ளை தூங்குறாரு.
மாமாக்கு நாளைக்கு நாளையிலேருந்து ரெஸ்ட் எடுங்க மாமா.
தூங்குவார்.
அவரையும் பாவம் போட்டு அலையா அலைய வச்சா.
ஒன்றும் வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியல.
களைக்குச்சி கொண்டு வந்தேன் களை.
அப்படியா?
இந்த உள்ளோட ரெண்டு குச்சா கொண்டு வந்தேன்.
ஒன்றும்
எனக்குள்ளேயும் கிடக்கும் இந்த குச்சி பைக்கு.
அப்படி வடக்கு ஓடி போங்க, அப்படி கூடி போக முடியாது.
ம்.
வரையில அப்படி கூடி தான் வந்தோம்.
கடைக்கோடி தான் வந்தோம்.
ஆமாம், இந்த நம்ம சோளத்துக்கு வேறு போய்.
அதே சித்தப்பா எப்போனாலும் வந்துருவார், அவங்ககிட்ட கூடினாலும் வந்துருவார், எதுக்கு வராமல் இருக்காருன்னு நாங்களாம் பேசிக்கிட்டு இருந்தோம். வந்துட்டீங்க.
5:36 ஆச்சு. ஏய் 20 நிமிஷம் தான் கிடக்கு. 4:36.
அதான் நான் 5:36 பயந்து போனேன்.
7 5 நிமிஷம் லேட்டாக ஓடும். நான் 20 நிமிஷம் தான் கிடக்கு.
நடந்துருவோம்.
ஓடிடும்.
ஆமாம் போய்.